கலிகாலத்துல ஆத்மீகத்தின் நிலை என்ன? ஆத்மீகம் என்றாலேயே 100க்கு 90 பங்கு மூட நம்பிக்கையா இருக்கு. உண்மையான ஆத்மீகம் அப்படின்னு நிறைய பேருக்கு அது என்னன்னே தெரியாது. இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, ஆதியில ஒரு 5000 வருஷம் இங்க 5000 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில் எந்த மதமும் கிடையாது, மதமே தொடங்கலை, மதமே ஏற்படலை. ஏன்னா நம்ம வந்து அறிவுபூர்வமாக பார்க்கணும் எல்லாமே. சும்மா புராணத்தையும் மதையையும் நம்பி அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நமக்கெல்லாம் பகுத்தறிவு இருக்கிறது. அதனால அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு என்னென்ன சான்றுகள் கிடைத்திருக்கிறது, ஏதோ அந்த நிறைய சரித்திர சான்றுகள்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை, அந்த மதங்கள் என்று கிடையாது. ஆதியில என்ன, எப்படி மக்கள் அதாவது தன்னுடைய மூதாதையர்களை வழிபட்டார்கள். மூதாதையர்களால் தான் நான் வந்திருக்கோம், அதாவது மூதாதையர்களை வழிபட்டார்கள். இப்போது கூட நீங்க ஆப்பிரிக்காவிலேயோ இருக்கிற பிக்மியோ அல்லது ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அபோரிஜின்ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க கூட மூதாதையர்களாக வழிபடுறாங்க. இப்போ அது இன்னும் இருக்கு அந்த பழக்கம். இங்கே நம்ம இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா முதலில் இந்த பஞ்சபூதங்கள் என்று சொல்லி இன்றைக்கு நாம் வந்து நினைக்கிறோமே, அந்த பஞ்சபூதங்கள் என்பது இயற்கை சக்திகள். இந்த சக்திகளைத்தான் இறைவனாக வழிபட்டார்கள். எதற்காக வழிபட்டார்கள் என்றால் பயம். அதாவது இப்போ மழை இல்லைன்னா நம்ம வாழ முடியாது, பயிர்கள்லாம் ஒன்றும் செழிக்காது, தண்ணி இல்லைன்னா நாமளும் வாழ முடியாது. ஆனால் அதே மழை பேய் மழையாக பெய்து எல்லாரையும் அடித்து கொண்டு இருப்பதெல்லாம் வந்தது, சுனாமி எல்லாம் வந்து அந்த மாதிரி வந்தால் நமக்கு அது பெரிய தீங்கை விளைவிக்கிறது. அந்த மாதிரி நெருப்பு இருக்கிறது, அது நமக்கு தேவை. நம்ம உடலில் கூட அந்த சூடாக இருப்பது அக்னி பகவான் தான். அப்படி அந்த அக்னி பகவானது சீற்றமடைந்தால் இப்போ வந்து இப்போ கூட பார்க்குறோம், கலிபோர்னியாவில் ஒரு காடை எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இல்லை இப்போ இத்தனை பேர் மாண்டு போனாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அது அதிகமானால் நம்ம வந்து அதை தாங்கிக் கொள்ள முடியாது அல்லவா? அந்த மாதிரி அந்த அக்னி, அதாவது அந்த ஒரு பயம், அக்னி பகவான் மீது ஒரு பயம், அதே மாதிரி வருண பகவான் மீது பயம், அதே மாதிரி எல்லா அந்த பஞ்சபூதங்கள் எல்லாவற்றின் மீது ஒரு பயம் வந்தது. அந்த பயம் வந்த காரணத்தால் அவைகளை வழிபட தொடங்கினார்கள். அவர்களை சந்தோஷப்படுத்தினால் நாம் வந்து அதை அவர்கள் நம்ம அதால் பஞ்சபூதங்களால் நமக்கு தீங்கிழைக்க முடியாது, தீங்கிழைக்க மாட்டார்கள் என்று அந்த இயற்கை சக்திகளை ஆகாயம், பூமி, நீர், வாயு, இதையெல்லாம் கடவுளாக பாவித்து நாம் அந்த காலத்திலிருந்தே வணங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனா யோசிச்சு பாருங்க, கடவுளாக இருந்தால் ஒரு நெருப்பு இருக்கு. அந்த ஒரு நம்ம வந்து பல பேப்பர்ல சில விஷயங்களை கேள்விப்படுறோம். ஒரு பிறந்த குழந்தையை அப்படியே எடுத்து நெருப்புல போடுறாங்க. நெருப்புல போடும்போது அது பகவானாக கடவுளாக இருந்தால் அந்த குழந்தையை எரிக்காது இல்லையா? எரிக்கக்கூடாது. அது வந்து அடடா என்னடா இப்படி அநியாயம் பண்றீங்களே அப்படின்னு சொல்லி அதை அப்படியே எரிக்காமல் இருக்கணும். ஆனா அப்படியெல்லாம் செய்யறது கிடையாது, அதை எரிச்சு விட்டு. அதாவது அது ஒரு சக்தி மட்டும்தான். அந்த மாதிரி இந்த பஞ்சபூதங்களும் ஒவ்வொரு சக்திகள். அந்த சக்திகள் இல்லை என்றால் நாம் வாழ முடியாது. அந்த மாதிரி இருந்தது போய் அதற்கப்புறம் இந்த பஞ்சபூதங்களை எல்லாம் உருவாக்கினது யார் அப்படின்னு வரும்போது கடவுள் என்று வந்தது. இப்படி ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தொடங்கின இந்த ஆன்மீகம் வளர்ந்து வளர்ந்து இன்றைய நிலை என்னவென்றால், அந்த இறைவன் என்று ஒருவர் இருப்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்கிறார்கள். எல்லா மதமும் இறைவன் என்று ஒரு பெரும் மாபெரும் சக்தி இருப்பதை எல்லா மதங்களும் ஒத்துக்கொள்கிறது.